வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு லக்ஷ்மணா அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 10ஆம் தேதியிலேருந்து 16ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பாருங்கள். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது வந்து பொது பலன்கள் வரும், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் வரும் அதை வந்து நீங்களும் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சந்திரன். ஸோ சந்திரன் வந்து நல்ல நல்ல நிலையில் சிறப்பாக இருக்குது. அதுவும் பூச நட்சத்திரத்தில் இருக்கும் முதல் அந்த ஒரு நாள் மட்டும் திங்கக்கிழமை மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஏன்னா வந்து 8இல் சனி, அந்த சனியுடைய நட்சத்திரத்தில் போகிற காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் டென்ஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பான பலன்களாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டாம் அதிபதியான சூரியன், இரண்டாம் அதிபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து அவர் வந்து 7ல் இருக்கார். ஸோ 7ல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார், இப்போது 16ஆம் தேதிக்குள்ளே மாறிடுவார். ஸோ அதுவரை வந்து நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது 3 12ஆம் அதிபதியான புதன். ஸோ 3 12ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து 7 இருக்கார். ஸோ 7 இருக்கும்போது புதன்கிழமை வரை வந்து அது 7ல் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை மேலே 8ல் போய்டுவார். ஸோ அதனால் வந்து புதன்கிழமை வரை நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள்லாம் வரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து 8ல் போகும்போது நிறைய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ், நிறைய இப்படி ஆகிடுமா அப்படியான ஒரு மன பயங்கள், அதனால் வந்து தூக்கம் வராமல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அதனால் வந்து பக்கத்து வீட்டுக்காரர்கிட்டலாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கும். புதன்கிழமைகளை தேவையில்லாத தர்க்கங்களை எல்லாம் தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்து போகிறதுக்கு முன்னாடி 1க்கு 4 வாட்டி பார்த்து பண்ணிக்கிறது நல்லது. வீடு விற்பனை, தாயாரோட உடல்நிலை சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனம் தேவை. ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது நான்காம் அதிபதியான சுக்கிரன். ஸோ நான்காம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார்னும் போது அது 9இல் இருக்கார். ஸோ நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல வளர்ச்சி. தந்தை சார்ந்த விஷயங்கள், வெளிநாட்டில் இருக்கணும், வந்து ஒரு பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. பெரிய அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில பேர் கடல் கடந்து போகிறதுக்கான வாய்ப்புகளையும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பெரிய லாபங்கள், தந்தை சார்ந்த விஷயமும் வெளிநாட்டில் இருக்கும் திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலியமாக பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக கொடுக்குதுங்க. ஸோ இது வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். இதில் வந்து ஒரே சின்ன விஷயம்னா அது இந்த ஒரு வாரம் சுக்கிரன் வந்து உத்திரட்டாதியில் போகிற இந்த காலகட்டத்தில் சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு எமோஷன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அது கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஏன்னா அது உத்திரட்டாதியில் போகும்போது கொஞ்சம் அந்த அது வந்து 7ஆம்ன்றது 8இல் போகும்போது கொஞ்சம் எமோஷன்ஸ் கொடுக்கும். பட் தான் ஒரு பெரிய பாதிப்பிலை கொடுக்கும், பெரிய பாதிப்பில் திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்குது. பட் ஸ்ட்ரெஸ்ஸஸ் கொடுத்ததுக்கப்புறம் அதிர்ஷ்டங்கள் வருங்கிறத ரொம்பவும் நினைவில் வச்சுக்கணும். ஸோ அதனால் அதை பார்த்து நடந்துக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது நான்காம் அதிபதிக்கு அப்புறம் ஐந்தாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதியான செவ்வாய். ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு 12இல் இருக்கும்போது குழந்தைகளுக்காக கொஞ்சம் அலைச்சல், குழந்தைகளோட பிடிவாதத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும்.
மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொழில் ரீதியான விஷயங்கள். ஸோ தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன அலைச்சல்கள் கொடுக்குறது, ஆனால் பெரிய வெற்றிகள் பெரிய லாபங்கள் கண்டிப்பாக வருங்க சார், எந்த வித மாற்றமும் இல்லை. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி, ஸோ ஆறாம் அதிபதியான குரு. ஸோ ஆறாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11இல் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள்லாம் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. பெரிய வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ வேலையில்லாரும் வேறு ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏழாம் அதிபதியான சனி வந்து 8இல் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து சின்ன சின்ன வாக்குவாதங்களோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வருவதற்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். பட் இருந்தாலும் ஒரு திடீர் அதிர்ஷ்டங்கள், 8இல் உள்ள சனி வந்து குருவுடைய சாரத்திலிருந்து இப்போ குரு 11இல் இருக்கும் பெரிய லாபங்களையும் திடீர் அதிர்ஷ்டங்களையும் விபரீத ராஜ யோகங்களையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். இது யாருக்கெல்லாம் நடக்கும், கடகலக்கணமாக வந்து சனி தசாபுத்தி இருந்தாலும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒன்பதாம் அதிபதியான குரு 11இல் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கும்போது பெரிய பணங்கள் வருவதற்கான வாய்ப்பு. அது மட்டும் இல்லை, ஒரு பரிவர்த்தனை யோகமாக செயல்படும்போது சுக்கிரனும் குருவும் ஒரு பரிவர்த்தனை இருக்கும்போது சிறப்பான யோகங்கள் பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் கொடுத்துரும். பட் இருந்தாலும் அது என்ன ஒரு எக்ஸ்பெக்டேஷன்னா, அது பாதகாதிபதியுடைய பரிவர்த்தனையாக இருக்கும்போது கொஞ்சம் நம்ம எக்ஸ்பெக்டட் லெவல், நீங்கள் வந்து ஒரு 1000 ரூபா எதிர்பார்த்தீங்கன்னா ஒரு 800 ரூபா 900 ரூபா கிடைக்கும். ஒரு 10%லேருந்து ஒரு 20% கம்மியாக கிடைக்கும். பட் ஆனால் லாபங்களும் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்த்தா தொழில் ரீதியான விஷயங்கள். ஸோ தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அலைச்சல், சின்ன சின்ன அலைச்சல்கள் இருந்தாலும் பெரிய லாபங்களை கண்டிப்பாக அள்ளி கொடுத்துருங்க. ஏன்னா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா குருடைய சாரத்தில் போகும்போது சிறப்பான ஒரு வாழ்க்கை, சிறப்பான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் 11ஆம் அதிபதியான சுக்கிரன் உச்சமாக இருக்கும்போது நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள், பெரிய வெற்றிகள் வருவதற்கான வாய்ப்பு. வெளிநாடு போகணுன்றவங்களாம் திடீர் வெளிநாடு போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கணும்னா ரொம்ப சிறப்பான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்குதுங்க. ஸோ இல்லைன்னு சொல்ல முடியாது. இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தசாபுத்தி பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடகலக்கணமாக இருந்த சூரிய தசாபுத்தி சூரியன் வந்து இரண்டாம் அதிபதி வந்து உங்களுக்கு 7இல் இருக்கும் சிறப்பான பலன்கள், சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதுக்கான கொஞ்சம் செலவினங்கள், கொஞ்சம் அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கடகலக்கணமாக இருந்து உங்களுக்கு வந்து சந்திர தசா பார்த்தீங்கன்னா, ஸோ சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ரீதியில் வந்து உங்களுக்கு வந்து 1 2 3 இதில் போகும்போது நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. கடகலக்கணமாக வந்து செவ்வாய் தசா பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை கொடுக்கும் அப்படின்போது செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து 5 மற்றும் 10ஆம் அதிபதியாக இருந்தது பண்ணி கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயங்கள் அலைச்சல்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் லாபங்களை அள்ளி தரதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்குங்க. கடகலக்கணமாக வந்து ராகு தசா பார்த்தீங்கன்னா ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9இலிருந்து அது வந்து சனியுடைய சாதனமும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வருவதற்கான வாய்ப்புகள். வெளிநாட்டில் இருக்கும் தந்தை சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கருத்து மோதல்கள், வெளிநாட்டில் இருக்கும் கொஞ்சமாக சின்னதாக ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடகலக்கணமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா குருவின் விஷயங்களில் வந்து 11ல் இருக்கும்போது சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்த வேலையிலும் சரி வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் சரி நல்ல ஒரு பரிவர்த்தனை யோகம் இருக்கும்போது பெருத்த லாபங்கள் அள்ளி தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே கடக லக்னமாக இருந்து சனி தசை, சனி வந்து பார்த்திங்கன்னா 8இல் இருக்கார். ஸோ 8இல் இருந்தாலும் அது குருடைய சாரத்தில் போகும்போது திடீர் அதிர்ஷ்டங்களையும் திடீர் விபரீத ராஜயோகங்களையும் தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கடக லக்னமாக இருந்து புதன் தசை வந்து புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ இருக்கிறது வந்து 7 இருக்கும்போது சிறப்பான விஷயங்கள், நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு நிறைய விஷயங்களுக்காக வந்து ஒரு எடுத்த முயற்சியில் பெரிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்குது. ஆனால் அலைச்சல்கள் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்க தான் செய்யும். கடக லக்னமாக வந்து கேது தசை வந்து கேது வந்து 3இலிருந்து அது சூரியனுடைய சாரத்தில் சிறப்பான விஷயங்கள், நல்ல வெற்றிகள், உங்கள் முயற்சிகளுக்கு பெரிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ கடக லக்னம் வந்து சுக்கிர தசாபதியில் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா பரிவர்த்தனை வந்து குரு சுக்கிரன் பரிவர்த்தனை இருக்கும்போது சிறப்பான விஷயங்கள், நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள், வீடு சொத்துக்கள் அமைவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொத்துக்களோ வண்டி வாங்குவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள், ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்கள், கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் the week. சிம்மராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சூரியன். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போதைக்கு 6ல் இருக்காருங்க. ஸோ 6ல் இருக்கும்போது வேலை சம்மந்தமான விஷயங்கள் சிறப்பான ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, நல்ல லாபத்துடைய நல்ல வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல வெற்றிகளை தரதுக்கான வாய்ப்புகள், போட்டி பந்தயங்கள் பெரிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ ஒரு சிறப்பான விஷயம்தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 2 11ஆம் அதிபதியான புதனும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7 வரும்போது நல்ல வெற்றிகள், பெரிய வெற்றிகள், வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் புதன்கிழமைக்கு மேலே சிறப்பான விஷயங்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 3ஆம் அதிபதி மற்றும் 10ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 8இல் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 8 10 போது தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து ஒரு பரிவர்த்தனை இருக்கும்போது பெரிய தொழில் ஆசை காட்டி பெரிய முதலீடுகளில் போய் சிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்கணும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போகிறது மாதிரி 1க்கு 4 வாட்டி யோசித்து கையெழுத்து போகிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா 8இல் உச்சமான கிரகம் கண்டிப்பாக அந்த விஷயங்களை பண்ணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 4ஆம் அதிபதி மற்றும் உங்களுக்கு வந்து 9ஆம் அதிபதியான செவ்வாய் 11இல் இருக்கும்போது சிறப்பான பலன்கள், நல்ல வெற்றிகள், நல்ல லாபங்கள், வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் மற்றும் தந்தை சார்ந்த விஷயங்கள் வெளிநாட்டில் சிறப்பான லாபங்களை தர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 5ஆம் அதிபதி 5 மற்றும் 8ஆம் அதிபதியான குரு வந்து 9இல் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைகள் விஷயங்களில் வந்து கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சில நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5 8 நாளே உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணணும்னா அது வந்து ஒரு குருவும் ராகுவும் வந்து ஒரு கனெக்டிவிட்டியில் இருக்கும்போது எமோஷன்ஸை அதிகப்படுத்திடும். ஸோ அதீதமாக வந்து குழந்தைகள் கொஞ்சம் வந்து ஏடாகூடமாக பேசுகிறது, இதனால் வந்து கொஞ்சம் மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனம் இருக்கணும். அப்பாவுக்கும் மகனுக்கும் ஒரு சின்ன மன உளைச்சலை கண்டிப்பாக ஏற்படுத்தும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் 6ஆம் அதிபதி வந்து 7இல் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றம், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது ரொம்ப சிறப்பான விஷயம். அதே நேரத்தில் வேலையில் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல வந்து சனி ஆட்சி பலத்துடன் குருவுடைய சாரத்திலும் அது எட்டாம் அதிபதியாக இருக்கும்போது கொஞ்சம் சின்ன சின்ன மன உளைச்சல்கள், கொழுப்பு சார்ந்த விஷயங்கள், அதாவது கொழுப்புனா உடலில் வந்து ஒரு கொழுப்பு கட்டிகளோ கொழுப்பு சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் அன்ஈஸியாக இருக்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக இருக்கும். உடல் ரீதியான விஷயங்கள் அந்த மாதிரி இருக்கும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது எட்டில் வந்து ராகு சுக்கிரன். ஸோ சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா பரிவர்த்தனை வந்து 9ஆம் தேதி அப்பாவுக்கும் உங்களுக்கும் நிறைய மன உளைச்சல், உள்ளுக்குள்ளேயே வந்து ஒரு சின்ன சண்டை சச்சரவு வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக. வெளிநாட்டில் இருக்கணும் வந்து ஒரு தேவையில்லாத ஒரு மன உளைச்சல், ஒரு எனக்கு பதவி கிடைக்கல இன்னொருத்தர் கொடுத்துட்டாங்கன்ற மாதிரியான விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அது கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. ஸோ ஒன்பதில் உள்ள செவ்வாய். ஸோ ஒன்பதில் உள்ள செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா 11இல் இருக்கும்போது நல்ல லாபம், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அது வக்கரமாக இருக்கும்போது குரு சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து டிலேவாக போகிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ அதனால லாபம் கிடைக்கும், கண்டிப்பாக லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. 10ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து பரிவர்த்தனை 8இல் இருக்கும்போது தேவையில்லாத மன உளைச்சலை வந்து கொடுக்கறதுக்கான தொழில் ரீதியான விஷயங்களை கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் நிதானமாக ஒவ்வொரு டெசிஷனும் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7க்கு வர. ஸோ 7க்கு வரும்போது வேலை சம்மந்தமான விஷயம், நல்ல வெற்றிகள், நல்ல லாபங்கள், நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கும். சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள்லாம் 16 புதன்கிழமைக்கு மேலே நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அது வந்து ஒரு நல்ல விஷயங்களாக கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் 12ஆம் அதிபதியான சந்திரன் வந்து வாரத்தின் முற்பகுதியில் வந்து சின்ன சின்ன செலவுகள், 2 நாள் திங்கள் செவ்வாயிலிருந்து செலவுகள், புதன்கிழமையிலிருந்து சிறப்பான பலன்கள், நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள். சிம்ம லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்னா, சூரியன் வந்து இப்போ 6லிருந்து 7ல் போகிறாருங்க. ஸோ அப்போ வந்து சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருவார். நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் கொடுப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. சிம்ம லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த நடக்கணும். சந்திரன் வந்து 12இல் இருந்தால் திங்கள் செவ்வாயில் கொஞ்சம் செலவினங்கள் அதிகமாக இருந்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ சிம்ம லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி, செவ்வாய் வந்து சிறப்பான பலன்கள், பூமி சம்பந்தமான விஷயங்கள், தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள், வெளிநாட்டில் இருக்கும் நல்ல லாபங்களை தரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. சிம்ம லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி, ராகு 8ல் இருக்காருங்க. கொஞ்சம் மன உளைச்சலை அதிகமாக கொடுத்துருவார். கொஞ்சம் எமோஷன்ஸ், கணவன் மனைவியினோட உள்ளுக்குள்ளே ஒரு டஃப்பான சூழ்நிலை ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிம்ம லக்னமாக இருந்து குரு தசாபதியும் குரு 8ஆம் அதிபதி 9லும் அப்பாக்கும் உங்களுக்கும் ஒரு பிரச்சனைகளோ சலசலப்போ ஏற்படுத்தும். வெளிநாட்டில் இருக்கும் தேவையில்லாத ஒரு மன உளைச்சல், மன குழப்பங்கள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கும். ரொம்ப கவனமாக பிஸ்னஸில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். சிம்ம லக்னமாக இருந்து சனி தசாபதினா சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 7ல் இருக்கார். ஸோ 7 உள்ள சனி வந்து 8ஆம் அதிபதியோட குருவுடைய சாரத்தில் போகும்போது அதுவும் வந்து ஒரு பரிவர்த்தனை, குரு வந்து சனியும் பரிவர்த்தனையில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைகளோட நடவடிக்கை, உல்லாசம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் வந்து குழந்தைங்க வந்து நம்மளை ஸ்ட்ரெஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடக லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரங்கள். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ 7க்கு வர 7ல் இருக்கும்போது நல்ல லாபங்கள், வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கடக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சிம்ம லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சனி தசாபுத்தி வந்து சனி வந்து 7ல் இருக்கும்போது கொஞ்சம் கணவன் மனைவி சின்ன சின்ன மன உளைச்சலை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு. சில பேர் வந்து வெளியே பிரயாணங்கள், கணவன் மனைவி வந்து பிரிஞ்சு வேறு வேறு ஊருக்கு போகிறது, கொஞ்சம் பிரயாணம் அதிகமாக போகிற மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அப்புறம் சிம்ம லக்னமாக இருந்து கேது தசாபதி, கேது வந்து 2ல் இருக்கும்போது கொஞ்சம் வெடுக்குன்னு பேசுகிற மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கொஞ்சம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து கணவன் மனைவிகளும் வாக்குவாதங்களை அதிகமாக பண்ணுற மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். கடன் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. சிம்ம லக்னம் வந்து சுக்கிர தசை சுக்கிரன் 8ல் இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. அது வந்து 10 8ன்னும் போது தொழில் ரீதியான விஷயங்களை பேராசை காட்டி நம்மளை வந்து மன உளைச்சலை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ மற்றபடி என்னங்க, ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ பிரார்த்தனை பண்ணுங்கள். இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் the week. கன்னிராசி. கன்னிராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி புதன். புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயம், 10ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா இப்போது உங்களுக்கு வந்து 5ல் இருக்காருங்க. ஸோ 5ல் இருக்கிற வந்து புதன்கிழமைக்குள்ள 6க்கு மாறுவார். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயம் புதன்கிழமை வரை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதன்கிழமைக்கு மேலே வந்து நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல ரொட்டேஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது ஒரு ரொம்ப சிறப்பான விஷயங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 2ஆம் அதிபதி மற்றும் 9ஆம் அதிபதினு சுக்கிரன் 7ல் வந்து நல்ல உச்சமாக இருக்கும்பொழுது நல்ல சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள், பெரிய வெற்றிகள் வருவதற்கான, பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் வந்து அது ஒரு 9ஆம் அதிபதியோட ஒரு பரிவர்த்தனையில் இருக்கும்போது பெரிய லாபங்களையும் பெரிய வெற்றிகளையும் கொடுத்துரும். அதுவும் தந்தை தந்தை சார்ந்த உறவுகள், வெளிநாடு சார்ந்த விஷயங்கள், வெளி மாநிலங்களில் இருக்கவங்களுக்கு வந்து பெரிய லாபங்களை அள்ளி தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 3 8ஆம் அதிபதியான செவ்வாய் 10ல் இருக்கும்போது உங்களுக்கு வந்து இந்த தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து யாருக்கெல்லாம் இந்த செவ்வாய் தசாபுத்தி இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். தேவையில்லாத ஒரு மன உளைச்சலையோ ஸ்ட்ரெஸ்ஸஸை ஏற்படுத்தும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கிற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். உங்களுக்கு 4ஆம் அதிபதி மற்றும் 7ஆம் அதிபதியின் குரு வந்து சிறப்பான பலன்கள், பூமி சம்பந்தமான விஷயங்கள், வண்டி வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்களும் சரி, நல்ல ஒரு சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயம், மனைவி சைட்லேயும் வந்து நல்ல லாபங்களையும் நல்ல ஏற்றங்களையும் கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 5ஆம் அதிபதியான சனி வந்து 6ல் இருக்குது. ஸோ 5ஆம் அதிபதி 6ல் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப அபரிதமாகவும் சிறப்பாகவும் இருக்கும். ஸோ குழந்தைகள் வந்து வெளிநாடு பிரயாணங்கள் போகிற மாதிரியான விஷயங்கள்லாம் சிறப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. நல்ல ஒரு அங்கீகாரம், நல்ல ஒரு ஏற்றம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 7ஆம் அதிபதியான குரு. ஸோ 7ஆம் அதிபதி குரு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனோடு ஒரு பரிவர்த்தனை இருக்கும்போது கணவன் மனைவி நல்ல ஒரு திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பண வரவுகள் வருவதற்கான வாய்ப்பு, பழைய சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள்லாம் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. வெளிநாட்டிலேருந்து ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ஸோ இதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. 8ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள், மாமியார் மாமியார் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம்.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 9இல் வந்து ரொம்ப சிறப்பான வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள், தந்தை தந்தை சார்ந்தவர்கள், வெளிநாடு சம்மந்தமான விஷயம் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். 10ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான வளர்ச்சியும் நல்ல ஏற்றங்கள் கொடுப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. 11ஆம் அதிபதி சந்திரன் வந்து நல்ல லாபங்களையும் நல்ல ஏற்றங்கள் கொடுப்பார். புதன் வியாழனில் மட்டும் கொஞ்சம் செலவுகள் இருக்க மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. ஸோ மற்றபடி நாங்கள் இதுவரை பார்த்தது பொது பலன்கள். ஸோ இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள். கன்னி லக்னமாக இருந்து சூரிய தசாபுக்தி அந்த சூரியன் வந்து 12ஆம் அதிபதியாக இருந்து ஒரு 5இல் இருக்கும்போது கொஞ்சம் சின்ன தொழில் ரீதியான விஷயம் கொஞ்சம் கவனம் தேவை. கொஞ்சம் வந்து விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, ஆன்மீக சம்மந்தமான விஷயங்களுக்காக கொஞ்சம் டொனேட் பண்ணுற மாதிரி விஷயங்களை நிறைய பண்ணுவீங்க. குழந்தைகளுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மற்றபடி வந்து உங்களுக்கு 2 9ஆம் அதிபதியான சுக்கிரன் நல்ல ஒரு உச்சமாக இருப்பதனால் நல்ல ஒரு தந்தை தந்தை சார்ந்த உறவுகள் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு, வெளிநாடு சம்மந்தமான விஷயங்கள் குடும்பத்துக்கு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பணம்னே சொல்லலாம். ஸோ என்றைக்குமே குரு சுக்கிரனுடைய ஒரு அந்த ஒரு ஆக்டிவிட்டீஸில் வந்து ஒரு பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கன்னி லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சந்திர தசாபுத்தி அந்த சந்திரன் வந்து நல்ல லாபம் நல்ல ஏற்றங்கள் கொடுப்பார். புதன் வியாழனில் மட்டும் கொஞ்சம் விரயங்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கன்னி லக்னமாக இருந்து செவ்வாய் தசாவை செவ்வாய் வந்து 10இல் இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. தொழிலில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத மனக்குழப்பங்களையும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையும் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கன்னி லக்னமாக இருந்து ராகு தசா ராகு வந்து 7இலிருந்து அவர் வந்து 6ஆம் அதிபதி சாரத்தில் போகும்போது தொழில் ரீதியான விஷயங்களில் நல்ல ஏற்றங்கள் இருந்தாலும் கொஞ்சம் கடன் சம்பந்தமான விஷயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு, கணவன் மனைவி உறவு மட்டும் சின்னதாக வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்புல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கன்னி லக்னமாக இருந்து குரு தசாபதி குரு வந்து சிறப்பான பலன்களை கொடுத்துருவார். ஸோ தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள், திருமணம் சம்பந்தமான விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள், நிலபுலங்கள் சம்பந்தமான விஷயங்கள் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருவாருங்க. கன்னி லக்னமாக இருந்து சனி தசாபதி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த 5ஆம் அதிபதி 6இல் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப அபரிதமாகவும் சிறப்பாகவும் இருக்கும். குழந்தைகளோட வளர்ச்சியில் வந்து பெரும் பங்கு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. கன்னி லக்னமாக இருந்து புதன் தசை வந்து புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5இலிருந்து 6இல் போகிறார். ஸோ ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுத்துருவார். தொழில் ரீதியான விஷயங்கள் ஏதாச்சும் லோன்ஸ் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக புதன்கிழமைக்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. கன்னி லக்னமாக இருந்து கேது தசை வந்து கேது வந்து ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் சின்ன சின்ன மன உளைச்சல் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்பு, குழந்தைகளை நினச்சி கொஞ்சம் ஒரி பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். குழந்தைகளுக்காக சில பேர் கடன் வாங்குற மாதிரி விஷயங்களும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ அது கொஞ்சம் பார்த்துனாலும் கன்னி லக்னம் வந்து சுக்கிர தசாபுத்தி யந்திரங்கள் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உச்சமாக 7இல் இருக்கும்போது நல்ல ஒரு மனைவியால் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள், தந்தையினால் நல்ல லாபங்கள் ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குலாம் வந்து ஒரு பெரும்பணம் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும். ஒரு பிரார்த்தனை அவசியம், மனதார இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து நம்ம சொல்கிறது என்னென்னா உங்கள் ஜாதகத்தில் ராகு கேது. ஸோ ஜென்ரலாகவே வந்து ராகு கேது வந்து ஒரு கர்மிக் கிரகங்கள். ஸோ ஒரு கர்மாவை தாங்கி வருகிற ஒரு கிரகமாகத்தான் ராகு கேதுகள் இருக்கும். ஸோ அது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ ராகு கேதுகள் வந்து ஜென்ரலாக வந்து என்ன மாதிரி விஷயம் பண்ணுன்னா, அதாவது வந்து ஒரு நீங்கள் வந்து ராகுன்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே அது வந்து காலபுருஷனுக்கு வந்து 3, 7, 11ங்கிற ஒரு கட்டத்தை தாங்கி தான் வருது. அப்போ என்ன சொல்ல வருதுன்னா, இது காம ரீதியான, இது காம திரிகோணம்னு சொல்லுவோம். ஸோ காம ரீதியாக நம்ம முன்னோர்கள் செய்த தவறுகளையும் அவங்க வந்து காமம் ரீதியான செய்த வந்து எவ்வளோ பெரிய பிழைகளையும் வந்து நமக்கு அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை கொண்டாந்து வச்சு வச்சு செய்கிறது தான் வந்து ராகு. கேதுங்கிறது வந்து 1, 5, 11ங்கிற ஒரு காலபுருஷனுக்கு 1, 5, 9 தாங்கி வரும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை கருக்கலைப்பு, குழந்தை சம்பந்தமான விஷயங்கள் நடந்த இன்னல்கள், அது மட்டும் இல்லை தன்னுடைய சுயநலத்துக்காக இவங்க பண்ண அட்டூழியம், குரு துரோகம், அது மட்டும் இல்லாமல் வஞ்சனையாக சொத்தை பிடுங்கிறது, நம்ம வம்சம் நல்லா இருக்கணுன்றதுக்காக இன்னொரு வம்சத்துக்கு எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை ஈடுபடுறதுனால வர பிரச்சனைகளை சொல்கிறது, அதை பொருள் ரீதியான விஷயங்களை மற்றவனை டார்ச்சர் பண்ணி எடுக்கிறதை வந்து சொல்கிறது வந்து கேது. ஸோ இந்த ராகு கேதுகள் வந்து ரெண்டு விஷயம். ஒன்று வந்து ராகு வந்து உடல் ரீதியான சுகத்துக்காகவும் உடல் ரீதியான விஷயத்துக்காக பண்ணுற கர்மாக்களை கொண்டு வர்றது ராகு. பொருள் ரீதியான விஷயங்களான கர்மாக்களை கொண்டு வர்றது வந்து கேது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ஆஸ்பெக்டில் தான் வந்து வேலை செய்யும். ஸோ அதில் வந்து நம்ம தாத்தா முப்பாட்டன் ஏதாச்சும் வந்து ராகு ஏடா கூடம் அப்படி மாட்டியிருக்குன்னா, ஸோ அது வந்து நம்மளை எஃபெக்ட் பண்ணுறது, நம்ம ஜாதகத்தில் ரிஃப்ளெக்ட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ராகு வச்சு ரிஃப்ளெக்ட் பண்ணணும். அதே மாதிரி வந்து சொத்துக்களை அபகரிக்கிறது, குழந்தைகளை வந்து கருக்கலைப்பு பண்ணுறது, என்னுடைய உடல் சுகத்திற்காக நான் மற்றவனை போய்ட்டு டார்ச்சர் பண்ணது, எனக்கு சொத்து வேணும் அது வேணும், பொருட்பற்றான விஷயங்களை வந்து மற்றவனை டார்ச்சர் பண்ணதெல்லாம் சொல்கிறது வந்து உங்களுக்கு வந்து அந்த கேது வந்து அந்த இடத்துல வந்து உங்களை வந்து டார்ச்சர் பண்ணுங்கிறது தான் உண்மையான விஷயம். இதில் வந்து மேஜராக எது எஃபெக்ட் பண்ணும்போது குரு கேது. ஸோ குரு கேது வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து குரு நட்சத்திரத்தில் வந்து கேது வர்றது, அது குரு கேது ஒன்றா இருக்குது, குரு பார்வையில் கேது இருக்குது. ஸோ இந்த மாதிரி குரு கேது காம்பினேஷன்ஸ் இருந்ததுன்னா அவனுக்கு வந்து எதுவுமே ஒரு டிசைடிங் அத்தாரிட்டி எடுக்க முடியாது. அவன் ஏதோ ஒரு ட்ராப்பில் மாற்றுறமான ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறவங்களுக்கு வந்து என்ன பண்ணணும்னா சித்தர் வழிபாடு தான் ரொம்ப சிறப்பு. ஸோ அப்போ வந்து பௌர்ணமிகளில் வந்து அந்த சித்தர் வழிபாடுகளை பண்ணும்போது சிறப்பான பலன்கள் அவங்க வந்து அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். டெய்லியும் வந்து சித்தரை நினைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது ஒன்று தான் அதோடைய பரிகாரம். அது மட்டும் இல்லாமல் சனிக்கேது, இது வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் ஒரு முடக்கங்களையோ நமக்கு வந்து அடுத்த கிளாரிட்டி கிடைக்காத விஷயத்தை பண்ணும். ஸோ அப்போ வந்து என்ன பண்ணணும்னா நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு காவல் தெய்வங்களை வழிபாடு பண்ணும், கருப்பண்ணன், கருப்பசாமி இந்த மாதிரி விஷயங்களை வழிபாடு பண்ணும்போது கொஞ்சம் அந்த ஒரு கட்சான தெய்வங்களை வழிபடும்போது ரொம்ப சூப்பரான பலன்களை கண்டிப்பாக. அது வந்து உங்களுக்கு வந்து உங்கள் ஜாதக ரீதியாக என்ன தெய்வம் வருதோ இல்லை உங்கள் குல தெய்வத்தை வந்து வழிபடாமல் விட்டிங்கன்னா அந்த சனிக்கேதுடைய தொடர்பு வந்துடும். குலதெய்வத்துக்கு சரியான விஷயம் பண்ணலைனாலும் உங்களுடைய வம்சாவளியில் வந்து சனிக்கேதுடைய தொடர்புகள் வந்துடும். ஸோ அதை நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லைஃப்பில் வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இதை கண்டிப்பாக வச்சு பாருங்கள், சிறப்பாக வந்து இருக்கும். ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் வந்து கரெக்டான அஸ்ட்ராலஜர்கிட்ட வந்து செக் பண்ணி பார்க்கும்போது இதுக்கான விடை கிடைக்கும். இதை நீங்கள் கிளியர் பண்ணிங்கனாலே லைஃப்பில் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளை ரொம்ப சிறப்பாக ஏற்படுத்தும். உங்களது அடுத்த வம்சாவழிகள் இந்த மாதிரி தோஷங்கள் வந்து விடுபடுறதுக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களோட விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.